Raavanaa பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக இடி வருமான வரித்துறை ரெய்டு, மத்திய அரசினுடைய இடி ரெய்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். பரவாயில்லப்பா. குறிப்பாக தமிழ்நாடு அரசின் டாஸ்மாக் மதுபான கடையினுடைய தலைமை அலுவலகம் கருவூலகம்னு சொல்லக்கூடிய சென்னையில் எங்கே இருக்குன்னா தாளமுத்து நடராசர் மொழிப்போர் தியாகிகள் பேரில் கட்டப்பட்ட அந்த மாளிகையில தான் அதனுடைய அலுவலகம் இருக்குது. மொத்த அலுவலகம் கருவூலகம் அங்கே தான் இருக்குது. அங்கே தான் இரண்டு நாட்களாக சோதனை. தவிர்த்து செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடையவர்கள் இடத்துல பத்துக்கு மேற்பட்ட இடத்துல வந்து ரெய்டு நடந்திருக்கு. இது ஒரு தலைகீழாக தோணுது. எதுக்காக இந்த ரெய்டு? பழைய வழக்கில் எதனா ரெய்டு இல்லை வேற ஏதாவது ரெய்டா, வேற ஏதாவது சொத்து குவிப்பு வழக்கா அப்படின்னு பலருக்கும் பல விதமான கேள்விகள் இருக்கிறது. இந்த டூ ஜி காற்றலை ஊழல் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காற்றலையை வந்து டூ ஜி இதை விற்கும் போது ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி வந்து, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லைங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அது இல்லை அப்படின்னு இப்படி சொல்லியிருக்கிறாங்க இவங்க. இல்லை இல்லை நடந்திருக்கிறது தான் சொல்லிட்டு மேல்முறையீடு போயிருக்குது. இப்போ வந்து எடுத்திருக்காங்க மத்திய அரசு. அது வேற விவகாரம். கிட்டத்தட்ட அதற்கு இணையான ஒரு மோசடி ஊழல் இதற்குள்ளாக நடந்திருக்குது அப்படின்றது தான் அது. அந்த அளவுக்கு இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகள் நடந்துருச்சுன்னு ஒரு ஆண்டு கடந்ததுன்னா கிட்டத்தட்ட அந்த தொகை வந்துடும். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட கோடிகள் இதுல வந்துட்டு முறைகேடு நடந்திருக்குது அப்படின்ற முதல் தகவல் கசிந்திருக்கிறது. இதுல என்னங்க முறைகேடு நடக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஒன்றும் இல்லை, இதுல வந்து என்ன மாதிரி எப்படி பிஸ்னஸ் நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு தலைகீழாவே இருந்துட்டு இருந்தது புரியல, நம்மை உள்பட. இப்ப ரெண்டு நாட்களாக விசாரிக்கும் போது பல தகவல்கள் அதிர்ச்சிகரமாக கிடைக்கிறது. குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்ற அமைச்சர்களை விட இவருக்கு முதல்வர் முதல்வர்கிட்ட மிகப்பெரிய நெருக்கம். நினைச்ச நேரத்துல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவர் வந்து பார்த்து பேசிட்டு இருப்பார். அவர் உள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது மற்ற மூத்த அமைச்சர்கள்லாம் காத்திருக்க வேண்டியதெல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்லாம் ஏற்கனவே பல பல முறை ராவணாவிலே வந்து பேசப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு ஊடகங்கள்லையும் வந்திருக்குது. இத்தனை ஆண்டுகளாக இந்த கட்சியில இருந்து பல்வேறு வகையில உழைப்பை செலுத்திய மூத்தவர்களுக்கே கூட இல்லாத செந்தில் நேத்து ஓடி வந்த செந்தில் பாலாஜிக்கு கிடைச்சிருக்கு. அதிமுகவிலிருந்து ஓடி வந்தவருக்கு அப்படி என்ன அங்க சூட்சமம், அப்படி என்ன சூட்சமம், அங்க என்ன நடக்குது, இதுதான் பலருக்கும் புரியாத ஒரு மர்மம். இப்ப அந்த மர்மம் உடையிற நேரம் வந்திருக்குது. டாஸ்மாக் மதுபானுக்கு மதுபானம் வந்துட்டு தமிழ்நாடு அரசு வாங்கி விற்கிறது, அவங்க செய்யல, நல்லா கவனிக்கிறோம், வாங்கி விற்கிறது.
இந்த வாங்குறது எங்கிருந்து வாங்குறதுன்னா மூன்று நிறுவனங்கள்லேருந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதம் வந்து வாங்குறாங்கன்னா அறுபது சதவீதம் ஒரு மூன்று நிறுவனத்துக்கிட்ட இருந்து மட்டுமே வருது. ஒன்று ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய அக்கா டிஸ்லரின்னு சொல்லிட்டு ஒரு மதுபான உற்பத்தி கம்பெனிலேருந்து வாங்குறாங்க. ரெண்டாவது எஸ்என்ஜே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அடுத்தது கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டிஸ்லரி நிறுவனத்திட்டிருந்து வாங்குறாங்க. அதனுடைய ஓனர் யாருன்னா ஜெயமூர்த்தி. ஜெயமூர்த்தி யாரோ ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் வந்து விற்கிறார், அவர் வாங்குறார், அவர்கிட்ட இருந்து இந்த நிறுவனம் வாங்குது அப்படின்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க அவ்வளோ சாதாரணமா. அந்த ஜெயமூர்த்தி முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர், பினாமியாக அது இருக்கிறது அப்படின்லாம் கூட பேசிக்கிறாங்க. இதெல்லாம் விசாரிச்சு சொல்ல வேண்டியது மத்திய அரசு பொறுப்பில் இருக்கிறது. இப்படி கோடிகளை காமதேனு பசு வாரி கொடுக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அல்ல அல்ல குறையாத பணங்களை கொட்டுற மாதிரியான நிறுவனங்கள் வந்துட்டு தனிநபர்களுக்கு அவ்வளோ லேஸ்ல எல்லாம் விட்டுற மாட்டாங்க, செய்வார். ஆனால் இவருடைய பினாமியாக செய்து கொண்டிருப்பார் அப்படின்றது தான் இருக்குது. அதிமுகவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்போ வந்து sasikala வுக்கு சொந்தமான டாஸ்மார்க் மதுபான உற்பத்தி சாராய உற்பத்தியிலேருந்து வரும். இப்போ இவங்களுக்கு வந்துட்டு இருக்குன்னு சொல்ல வராங்க. பட் இப்போ என்ன நடக்குது அப்படின்னாக்கா, பட்டவர்த்தனமாக இப்போ ஒரு லட்சம் பாட்டில் வந்து இந்த மூணு நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அதனுடைய மைய கருவூலகனுடைய கணக்கு வழக்கெல்லாம் எங்கன்னா எக்மோர் தாளமுத்து நடராசன் மாளிகையில் அங்கதான் சென்டர், அந்த இடத்துல கருவூலத்துல இருந்துட்டு பண்றாங்க. அதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பாட்டில்களுக்கு மட்டும்தான் வந்து ஸ்டிக்கர் ஆயத்தீர்வை வரி இருக்குதுல்ல, ஒரு பாட்டிலோட விலை இருபது ரூபாய்க்குன்னு அங்கேருந்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு அது வந்து விற்பாங்க, இல்லை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க. ஒரு பாட்டிலுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா அல்லது நூற்றி முப்பது ரூபா, அது சரக்கை பொறுத்து இருக்கு. நான் சாதாரணமாக சொல்கிறேன், நமக்கு அந்த பழக்கம் இல்லை. அதனால இருபது ரூபாய்க்கு ஒரு பாட்டில் வாங்குறாங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க, நூற்றி முப்பது ரூபாய் லாபம். அந்த நூற்றி முப்பது ரூபாய் லாபம் மொத்தமும் அரசுக்கு போகும். இதுதான் எங்களுக்கு வந்துட்டு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வந்திருக்குது டாஸ்மாக், இதை வச்சு தாங்க நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறோன்றாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, வாங்குற ஒரு லட்சத்துல ஐம்பதாயிரம் மட்டும்தான் அரசு கணக்குல வந்து காட்டுறாங்க. மீதி ஐம்பதாயிரம் ஐம்பது ஆயிரம் பாட்டில், ஒரு தோராயத்துக்கு சொல்றேன், பல கோடியை வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க பாட்டில். மீதி ஐம்பதாயிரம் பாட்டில் என்ன பண்றாங்க, நேரடியாக கணக்கே கிடையாது. அது ஐம்பது கூட சொல்ல முடியாது. எனக்கு என்னவோ கிடைக்கிற தகவலை வந்து ஒரு நாற்பது சதவீதம் முப்பது சதவீதம் தான் அரசு கணக்கில் வந்து போகுது. மீதி எழுபது சதவீதம் இப்போ அரசுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை விட மூன்று மடங்கு இவர்களுக்கே கிடைக்கிறது. அதாவது அங்கே நிறுவனத்திலேருந்து வாங்குறாங்க, இருபது ரூபா கொடுத்து வாங்குறாங்க, இருபது ரூபா அந்த நிறுவனத்துக்கு போயிடுது டாஸ்மாக்லேருந்து. மீதி நூற்றி முப்பது ரூபா எங்கே போகிறது? அதுதான் இப்போ செந்தில் பாலாஜி கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. பல ஆயிரம் கோடி கிட்டத்தட்ட இந்த நான்கு ஆண்டுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளக வந்து சராசரி ஒரு ஒன்றரை லட்சம் கோடி கிட்ட நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. துல்லியமான கணக்குன்றது அறுபது எழுபது ஆயிரம் கோடி இது வரைக்கும் தாண்டி இருக்குது இவர்கள் ஏமாற்றி இருக்கக்கூடிய அந்த பணம். இப்போ ஏன் செந்தில் பாலாஜிக்கு அந்த குடும்பத்துல அவ்வளவு செல்வாக்குன்றது தெரியுதில்லை. பொதுவாக சொல்லுவாங்க, எல்லா அமைச்சர்களும் கொடுக்கக்கூடிய பணத்தை விட இந்த ஒத்த நபர் வந்து அந்த மேலிடத்துக்கு கொடுக்கக்கூடிய பணம் வந்து கூடுதலானதுன்னு.
கட்சி செலவு ஒரு தேர்தல் நடக்கிறதுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா முழுக்க இந்த நாலஞ்சு மாவட்டம் இல்லை இத்தனை மாவட்டத்தில் இத்தனை தொகுதி செந்தில் பாலாஜியை பொறுப்பேற்றுக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க, அடிக்கடி பார்த்துருப்பீங்க. இத்தனை ஆண்டுகளாக இந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்தவர்களோடு செந்தில் பாலாஜிக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பணம் வாரி இறைக்கிறது எங்கிருந்து வருதுன்னா இங்கிருந்து வருது. இதை தாண்டி மேல் இடத்துக்கு வந்து கொடுக்கக்கூடியது. இப்போ இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. பணத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் கோடி வந்து அரசுக்கு வந்து வித்து போயிருக்குன்னா அந்த மாதிரி இரண்டு மடங்கு பணம் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி ஒரு காலகட்டத்தில் இந்த பக்கம் இந்த மூன்று நிறுவனங்களை சார்ந்தவங்களுக்கு பங்கா போய் சேர்ந்து மேல் இடத்துக்கும் போய் சேர்ந்து செந்தில் பாலாஜிக்கும் கொஞ்சம் ஒதுங்குது அப்படின்னு சொல்றாங்க வெளிப்படையாக தான். இப்போ இந்த பணம் வெளிநாடுகளில் எப்படிலாம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறதுன்ற ஒரு கணக்கு வழக்கும் இதுக்குள்ளாக இருக்கிறது. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் எங்கிருந்து வருதுன்றதுக்காக இங்கே வந்து இப்போ இறங்கி செய்திருக்கிறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட மேல்மட்டம் கொஞ்சம் அதிர்ந்து போயிருக்கிறது. உண்மை இதுதான். இந்த சம்பவத்தை பத்தி பெரிதாக எந்த ஊடகமும் விவாதிக்கல, செய்தியாக மட்டும் போட்டிருந்தாங்க. அதோட சரி, அதாவது வந்ததே அந்த அளவுக்கு பண்ணணும். இப்போ இந்த ஊடகத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னாக்கா, மாப்பிள்ளைக்கு வேண்டப்பட்ட ஒரு நிறுவனம்னு ஒன்று வச்சிருக்காங்களா, அந்த நிறுவனத்துல தான் எந்தெந்த செய்தி எந்தெந்த விஷயத்தை எப்பொழுது எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ஆய்வாளர் சந்திரன் ராஜா வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இது வழக்கமா ராவணாவிலையும் திருசக்தர் பல முறை பேசியிருக்கிறாரு. இன்னும் பல்வேறு இடத்துலையும் பல பலரும் பேசியிருக்காங்க. ஒரு ஒரு கம்பெனி மட்டுமே எல்லா ஊடகத்தையும் வந்துட்டு ஆட்டி படைக்கிறது அப்படின்னு, எந்த செய்தி வரணும் எந்த செய்தி வரக்கூடாது, இது வந்து முதன்மையில வரணும் இது வரக்கூடாது. நேற்று விஜயோட இந்த ரம்லான் நோன்பு திறப்பு விஷயத்தை வந்து எதை நீங்க பெருசு பண்ணணும் எதை பெருசு பண்ணக்கூடாது, நெரிசல்ல இப்படிலாம் நடந்திருக்குது இப்படிலாம் நடந்துருச்சுன்றது எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். அதை வந்து முதன்மையாக கொண்டு வந்து நிகழ்ச்சியை வந்து பின்னுக்கு தள்ளுறது அப்படின்றது ஒன்று. அடுத்தது இஸ்லாமியர்களை வந்து அந்த ஓட்டுக்காக போயிட்டு குல்லா போட்டு இவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு vijay. ஆனா அவர் எடுத்த ஒரு படத்துல வந்துட்டு இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா தீவிரவாதிகளா சித்தரிச்சிருப்பாரு அப்படின்னு அந்த விஷயத்தை நேற்று பிரபகண்டா பண்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப யார் இயக்குகிறாங்கன்னு தெரியுதில்ல. மாதாந்திர தொகை அங்கிருந்து தான் நிறைய பேருக்கு வந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் சொல்ல வர்றாங்க. அதை போல இப்ப இந்த செந்தில் பாலாஜி இந்த ரெய்டு விஷயம், இந்த பண விஷயம் எதற்காக இது நடக்குதுன்னு ஒரு ஒரு ஊடகம் கூட முழுமையாக அலசியதில்லை. இப்ப naam tamilar கட்சி Seeman எடுத்துக்கிட்டாவோ இல்லை ஆகாத கட்சி ஏதோ ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை அதிமுக சார்ந்தவங்க யாருன்னா அந்த மாதிரி எடுத்து நடத்தியிருந்தாங்கன்னா ஏ டு ஜெட்னு பிரிச்சு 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 விளக்கமாக சூட் கோட்லாம் போட்டுட்டு வந்து ஸ்கெட்ச் வேற போட்டுட்டு பேசுவாங்க நம்ம ஊடகத்துல நம்ம ஆட்கள். ஆனா இந்த விஷயத்துல இந்த பணம் எங்க போகுது, எப்படி ஆனது, எவ்வளவு வருமானம், இது எல்லாம் என்ன நடந்தது, அரசுக்கு எவ்வளவு இழப்பு, நாற்பதாயிரம் கோடி ஒரு முறை ஒரு ஆண்டு கிட்டத்தட்ட அவங்களுக்கு வருமானம் வருதுன்னு சும்மா பே- பேருக்கு சொன்னாலும் கூட அதை விட இரண்டு மடங்கு பணம் மறைமுகமாக இவர்களுக்குள்ளாரே பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த கம்பெனி லாஸ் ஆகாது, அந்த கம்பெனிக்கு இருபது ரூபா போயிடும், அரசு தரப்புல இருந்து போயிடும். அது இங்க கொஞ்சம் நேர் பண்ணி கணக்கெல்லாம் ஒழுங்கு பண்ணிட்டு மீதி பணம் முழுக்க இவர்கள் எடுத்துக்கிறது. இப்ப ஏன் செந்தில் பாலாஜி செல்வாக்குள்ள ஒரு அமைச்சராக இருக்கிறாருன்றது தெரியும். இந்த பணத்தை வந்து முதலீடு பண்ணது ஒரு பக்கம், எங்கெல்லாம் முதலீடு பண்ணி போய் சேர்ந்து இருக்கிறாங்க.
கடன் வாங்குறதே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கோடி தான் இவங்க கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இங்கிருந்து வெளிநாடுகளில் முதலீடு போய் சேர்ந்துருக்கிற பணத்தை பார்த்தீங்கன்னா இதை விட பல மடங்கு லட்சங்கள் வந்து சேர்ந்துருக்குது. அப்போ எங்கிருந்து வந்திருக்கணும் இந்த பணம்? கடன் வாங்கினதே நம்ம வெளிநாடுகள்லேருந்து கடன் வாங்குறது, திட்டங்கள் பேரில் வாங்குறதே இவ்வளவுதான். அதில் வேலை செய்திருக்கு, பாதி வேலை செய்வாங்க, பாதி வேற மாதிரி போகணும்னு வச்சுக்கோங்க. அதை விட கூடுதலாக பணம் இவங்க கிட்ட இருக்குன்னா எங்கிருந்து இந்த மாதிரியான பணங்கள் கனிம வளத்திலிருந்து வர பணம், நீ எது வேணாலும் மலை மணலை மலையை வெட்டி எடுத்துகிட்டே போய் எங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் மட்டும் வந்துட்டு இத்தனாயிரம் கோடி உங்களுக்கு போச்சுன்னா எங்களுக்கு இத்தனாயிரம் கோடி வந்துடணும். கண்ணு மண்ணு தெரியாம பணம் இதுதான் இவங்க கிட்ட இன்னைக்கு இருக்குது. இதெல்லாம் வெளிப்படையா பேசணும். நம்ம எந்த ஊடகமும் பேசல. இதை பேசுறதுக்கு நோட்டீஸ் அது இதுன்னு வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு தான் நம்ம பேச வரோம். இவ்வளவு ரெய்டு நடந்து இப்போ பிடிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸ்மாக் மதுபான விற்பனையில அரசுக்கு வந்தது ஒரு பங்கு, வராமல் இவர்களிடம் தங்கி கொண்டது இரண்டு பங்கு. அந்த இரண்டு பங்குல இப்ப அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே பல இடங்கள்ல ரெய்டிச்சு நிறைய வந்து கணக்கு வழக்குகளை எடுத்திருக்காங்க. அங்கிருந்து யாருக்கிட்ட போனது, மேலிடம் எது, யாருக்காக, யார் பேர்ல இவங்க வந்து நடத்திட்டு இருக்கிற அந்த கம்பெனி இவங்களே நடத்திட்ட முடியாது. இந்த சாராய ஆலையை வந்து இவங்களே நடத்திட முடியாது. எனக்காக இன்னொருத்தர் நடத்திட்டு இருப்பார், அவர் வழக்கு அது இதுன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கணும், நாங்களுக்கு வந்து ஷேர் மட்டும் வந்துடணும். இதுதான் விஷயம். இப்ப இன்னொருத்தர் ஜெயமூர்த்தின்னு சொன்னால அவர் யாரோட பின்னாமின்னு நம்ம பேசணும்ல முதல்ல. இப்ப இவங்கெல்லாம் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. இவங்க பதட்டப்படுறது இரண்டு மூன்று நாட்களாக இவங்க பார்த்தீங்கன்னா பதட்டம் ஓன்னு கத்துவாங்க. அந்த மும்மொழி ஏன் அந்த ரெண்டு மூணு நாட்களாக இந்த அதிகமாகவே இப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். எல்லா கட்சியும் நீ பேசு, நீ பேசு, இங்க வாயேன், நீ கொஞ்சம் பேசு, ரோட்ல போறவங்கள கொஞ்சம் நீ வாயேன், நீ கொஞ்சம் பேசு, இந்த மும்மொழி கொள்கை என்ன? நீ முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் தான் ஆட்சி மொழி, எல்லா வகையிலும் படிப்புக்கு இதுதான் முதன்மை, தமிழ்ல படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு முன்னுரிமை, எல்லா பெயர் பலகையும் தமிழ்ல இருக்கணும். உங்களுடைய உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தையும் சரி, செம்மொழி தமிழாராய்ச்சி நிறுவனத்தையும் சரி ஒழுங்கா நடத்துங்க. இப்படி பல விஷயங்கள் செய்ய வேண்டியதை செய்தாவே போதும். ஆந்திராவிலையும் இருக்கிறாரு முதலமைச்சர், சொல்றாரு தமிழ்ல, அதாவது பிரைவேட் பஸ் கவர்மெண்ட், பிரைவேட் பள்ளி கவர்மெண்ட் பள்ளி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தான் தாய்மொழின்னு. அந்த மாதிரி நீங்க எதனா சொல்லியிருக்கீங்களா? எங்க ஆளுங்க வச்சுங்கிற பிரைவேட்டு பள்ளிக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மத்திய அரசுடைய சிபி சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாடு அரசு மட்டும் நாங்கள் பன்னெண்டாவது வரைக்கும் தாய்மொழியில கல்வி, அதுலேயும் ஐம்பது ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் முழுக்க முழுக்க ஃபெயிலு, ஆசிரியர்கள் கிடையாது, கான்ட்ராக்ட் பேஸில் ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து போட்டு செய்யறது. இப்படி வந்து குட்டிச்சோறாக்கி வச்சுக்கிட்டு இதில் மும்மொழி கொள்கை நாங்கள் எதிர்க்கிறோம். அது வந்தால் இந்தி என்ன என்ன மாதிரியாக செய்யுன்றது எல்லாருமே எதிர்க்க வேண்டிய ஒன்று தான். ஆனால் அதுக்கு தகுதி இல்லாத நபர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. இந்த லட்சத்துல மும்மொழி எல்லாரையும் கூப்பிட்டு கூட்டணி கட்சி தானே வாங்கலேன், நீ கொஞ்சம் பேச, வாங்களா நீங்க கொஞ்சம் பேசலாம், இதை பத்தியே தான் பேசிட்டு இருக்கிறீங்க. ஆக்கப்பூர்வமான எதிர்ப்பு என்பதை விட கூடுதலாக இந்த தமிழ் வளர்ப்பதை இந்த மண்ணில் எப்படி இந்த தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான உத்தரவு போடணும், தமிழில் படித்தவர்களுக்கு முதன்மையில் வேலை வாய்ப்புல முன்னுரிமை என்ற ஒரு வார்த்தை நீங்க கொண்டு வந்து சேர்ந்திருந்தா போதும். அதை செய்ய துப்பு இல்லை. மும்மொழி இந்த ரெண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா இது ஓன்னு ஒரே ஒப்பாரி எல்லாமும் ஏதோ ஒன்று இந்த வனிதாவை பிடிச்சிட்டு பேசினாங்க பாருங்க எலெக்ஷன் நெருக்கத்துல அந்த மாதிரி. இந்த ரெய்டை பத்தி அவ்வளவா செய்திகள் இல்லை. ஏன்னா மொத்த ஊடகமும் அவங்க கட்டுப்பாட்டுல இருக்குது. அது எல்லா ஊடகமும் ஆதிக்கமும் யாருன்னா ஒரே ஒரு நபர், மாப்பிள்ளைக்கு வேண்டப்பட்ட நபர், அவர் தான் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து வர வேண்டியது வருகிறது, இவர்கள் போட வேண்டியது இதுதான் போடணும் போடக்கூடாதுன்னு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதா ஒரு ஏற்கனவே பலமுறை எல்லாரும் பேசிட்டாங்க. இப்ப இந்த விஷயத்தை ஏன் பெருசா பேசலை? இந்த ரெய்டு யாருக்காக நடக்குது, இதுல எவ்வளவு முறைகேடு நடந்திருக்கிறது, எவ்வளவு பணங்கள் வந்து அந்நிய முதலீடா போய் சேர்ந்திருக்குது, எங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, இந்த ஒன்றிய அரசு அது எந்த அடிப்படையில் இந்த ரெய்டு வந்து நடத்துது, இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக நடத்துகிறதானா இல்லை. நீங்க எவ்வளவு வேணாலும் சுருட்டி எடுத்துக்கிட்டே போகலாம், அதை கையை வச்சீங்கன்னா உடனே மாநில அரசு மத்திய அரசு நெருக்குகிறது நசுக்குகிறது இப்படிலாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. நீ ஒழுங்கா கணக்கு வழக்கு காட்டி இருக்கிறியான்றது தான் பிரச்சனை. கவர்மெண்ட்டே இந்த வேலையை செய்திருக்குது. மத்திய மாநில அரசுடைய டாஸ்மாக் நிறுவனம் அதுதான் அந்த சாராயத்தெல்லாம் வந்து விற்குது. எல்லா தமிழ்நாடு முழுக்க கடையில விற்கிறவங்களுக்கு தெரியாது, எல்லாத்துலயுமே லேபிள் இருக்கும். அந்த லேபிள் வந்து பாதிக்கு பாதி வந்து டம்மி அப்படியே எடுத்து இவங்க கவர்மெண்ட் தானே இதுல டம்மி ஒரிஜினல் எல்லாத்தையும் ஒட்டி அனுப்ப வேண்டியதுதான். கணக்கு விற்பனை கணக்கை மீறி வரும்போது மட்டும் பாதிக்கு தான் இல்லை, பா மூன்று ஒரு பங்கு தான் அரசுக்கு வந்து போகுது உங்களுக்கு, மீதி எல்லாமே இவர்களுக்கு தனிப்பட்ட முறையில போயிடுது. இந்த விஷயம் இந்த பணம்லாம் எங்க போகுதுன்னா இங்கே தான் போகுது. இப்போ ஏன் இதை ஏற்கனவே பேசிட்டு அந்த செந்தில் பாலாஜியினுடைய தனி செல்வாக்கு ஏன்றது ஒண்ணு. அடுத்தது இவர் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் இவருடைய ஸ்பான்சருக்குள்ளார எவ்வளவு அளவுக்கு கொட்டுது பணம் உள்ளார பார்த்திருப்பீங்க. தேர்தல்னா ஏன் இவரை முன்ன வச்சு எல்லாருக்குமே பின்னாடி வைக்கிறாங்க? ஏன்னா இதுல ஒதுக்குற பணம் இவர் ஒதுக்குற பணத்தை விட வேற யாரும் ஒதுக்க முடியாது. எல்லாம் இவர்கிட்ட வச்சுட்டு மேலெடுத்து கொடுக்க வேண்டியதை மட்டும் கொடுத்துட்டு இப்படியாக ஓடிட்டு இருக்குது. இதை சுற்றி தான் இந்த ரெய்டு. இந்த ரெய்டு வந்து திமுக தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பத்தி யாருமே பேசலை, இதை பத்தி யாரும் விவாதிக்கலை. மற்றவர்களுக்கு மட்டும் இருந்தாலும் முடங்கி போய்விட்டது, அதிர்ச்சியில் உறைந்தார், பகீர் பின்னணி, இப்படிலாம் டைட்டில் போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு இத்தனை ஆயிரம் கோடிகள் இன்னொரு டூ ஜிக்கு கிட்டத்தட்ட அந்த இணையான ஒரு ஊழல் இதுக்குள்ள நடந்திருக்குது. இதை வந்து வெளிப்படுத்தணும், இதை பத்தி பரவலாக பேசணும். அப்பாவி மக்கள் தன்னுடைய உழைப்பெல்லாம் காசா கொட்டி கொட்டி இந்த டாஸ்மாக்கை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பணத்தை. இந்த வருமானம்லாம் எங்க போகுது? நாட்டுக்காவது போகுதுன்னு அது கூட இல்லை. அரசு வந்து ஏன் நிறுத்த முடியலன்னு கேட்டால், இல்லை இல்லை இதில் வர வருமானத்தை வந்து வச்சுதான் அரசை நிர்வகிக்கணும். அரசை நிர்வகிக்கணுமா, உங்களுடைய குடும்பத்தை நிர்வகிச்சுன்னு செல்வந்தர்களாகணுமா? இருக்கிறதுல கிட்டத்தட்ட தென்னிந்தியாவில் அதிகபட்சமான பணம் உங்ககிட்ட தான் இருக்குன்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
கருணாநிதியுடைய நெருங்கிய நண்பர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவரே அவருடைய பத்திரிகையில அந்த காலத்துல இறப்பதற்கு முன்னாடி வந்த அந்த பத்திரிகையில வந்து எழுதுனது சொத்து பட்டியல், கருணாநிதி குடும்ப சொத்து பட்டியலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்தியா முழுக்கம் எல்லாமே அதிர்ந்தாங்க. யாருன்னா Stalin உக்கு மிக நெருக்கமாக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எமர்ஜென்சி காலகட்டத்தில் மிக பெரும் அளவில் புரட்சியாளராக இருந்தவர் அவர். அவருடைய பத்திரிகையில இந்த குடும்ப சொத்துலாம் வந்து அதிர்ந்தது. அந்த அளவுக்கு ஒரு முதன்மை கோட்டீஸ்வரர்களாக உயர்ந்துகிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து கேள்விகள் மக்கள் கேட்கும்போது அரசு நிர்வாகத்தை இயக்குவதற்காக பணம் இல்லை, அந்த பணத்துக்காக தான் இந்த டாஸ்மாக் கடையை திறக்கிறோன்றதுன்னா இப்போ அரசுக்காகவா மக்களுக்காகவா உங்களுக்காகவான்னு தெரிஞ்சிடுச்சு இல்லை. இதுல யார் அதிக லாபதாரிகள்னா மூணுல ரெண்டு பங்கு உங்களுக்கு, ஒரு பங்கு தான் அரசுக்கு போகுது. அதுலயும் அங்கங்க ஓட்டா அது எவ்வளவு என்னன்றதுல தெரியல. இப்போ ரெய்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வழக்கம் போல ஏற்கனவே மாப்பிள்ளை நிறுவனத்துல ரெய்டு ஒரு வாரத்துக்கு மேல அடிச்சு அதுவே வெளியில வராம அப்படியே இருக்குது. இதுவும் அதே மாதிரி கமுக்கமா இருக்குமா? நாங்கள் மோடியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சும்மா நீங்க பாவலா காட்டிட்டு பின்பக்க வாசல் வழியா சரி ஆழ்ந்த ஆட்சி போனது போச்சு ரெண்டு பேரும் பேசிக்கலாம் அட்ஜஸ்ட்மெண்ட்ல போறீங்களா? பல கேள்விகள் இங்க இருக்குது. கேட்டால் நாங்கள் தான் ஒரே ஒரு சக்தி, நாங்கள் தான் எதிர்க்கிறோம். இந்த பாவலா காட்டத்தெல்லாம் எதுக்காக தான் பேர் இந்த பக்கம் எதிர்க்கிற மாதிரி எல்லாத்தையும் எதிர்க்கிற மாதிரி மோடியை நாங்கள் தான் எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி மாதிரி சொல்லிட்டு பின்பக்கத்துல இந்த மாதிரி ஒரு சமரசம். ஏற்கனவே நடந்த திமுக ஃபைல் வெளியிட்டார் Annamalai, ஒரு பதிலும் இல்லை. ஏற்கனவே நடந்த ரெய்டுக்கு இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் இல்லை. இப்ப அந்த டாஸ்மாக் நிறுவனத்துல பல லட்சம் கோடி, குறைந்தது ஒரு அறுபதாயிரம் கோடிக்கு மேல இது வரைக்கும் ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு இப்போ கிடைச்சிருக்கிற தகவல். இது வந்து முழுதுமாக ஒரு லட்சத்தை தாண்டுவோமா, இன்னொரு டூ ஜி ஸ்கேம் மாதிரி நிறையத்துக்குள்ள இருக்குமா அப்படின்றதுலாம் தெரியல. போக போக தான் தெரியும். மக்கள் பார்வைக்காக இதை வைக்கிறோம். இவர்கள் எல்லாம் யார், எப்படிப்பட்டவர்கள், உண்மையிலேயே மக்களுக்காகத்தான் அழுது கொண்டிருக்கிறார்களா, தன் குடும்பத்துக்காக அழுது கொண்டிருக்கிறார்களா, மக்களுக்காகத்தான் அழுது கொண்டிருக்கிறார்களா, அல்லது தன்னுடைய நிறுவனங்கள் வளர்ச்சி பெறணுன்றதுக்காக அழுது கொண்டிருக்கிறார்களா, இந்த மூலமா தெரியும். இவங்க ஒன்று அறிவிக்கிறாங்கன்னா அதுல வந்துட்டு உண்மையிலே சந்தேக கண்ணோட பார்க்கணும். பெரியார் சொல்லுவார் அடிக்கடி, ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லுவார், பாப்பான் பத்திரிகையில எது வந்தாலும் அதுக்கு எதிராகவே நீ நினை அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அந்த மாதிரி இவர்கள் எல்லாம் ஒரு நலத்திட்டம்னு கொண்டு வந்தாவே அது நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. என்ன அதை சொல்லி ஏதோ ஒரு ஸ்கீம் உள்ள கொண்டுட்டு வந்து ஏதோ ஒன்று மக்களை பண்ண போறாங்க அப்படின்றது தான் இதுக்குள்ள கிடைக்கிற தகவலா இருக்குது. மேற்கொண்டு இந்த டூ ஜி ஊழலை போல நடந்திருக்கிற இந்த டாஸ்மாக் நிறுவன ஊழல் மக்கள் மத்தியில வெளிச்சத்துக்கு வரணும். மேற்கொண்டு அடுத்த கட்ட தகவல் என்னன்றதை நம்ம சொல்லுவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.